வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் தமிழரசன் அவர்கள். வணக்கம் தமிழரசன்.
வணக்கம் வணக்கம்.
சிஎஸ்கேவோட ரசிகர்களுக்கு வந்து டாக் ஆஃப் the டவுனா இன்னைக்கு மாறி போயிருக்க விஷயம், சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல இருந்து அடுத்த கேப்டனா இருந்த அந்த லைன்ல இருந்த ரவீந்திர ஜடேஜாவை விட்டு கொடுத்துட்டோம், சாம் கரனை விட்டு கொடுத்துட்டோம், அதற்கு பதிலாக சஞ்சு சாம்சனை நம்ம டீமுக்கு சிஎஸ்கே டீமுக்கு எடுத்திருக்கோங்கிற விஷயம் பேசும் பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. சஞ்சு சாம்சனுடைய வருகை சிஎஸ்கேக்கு வரமா சாபமா? ரவீந்திர Jadeja விட்டு கொடுத்தது நமக்கு சாபமா வரமா?
வரமா சாவமாங்கிறதெல்லாம் வந்துட்டு விளையாடின, அதாவது வர ஐபிஎல் முடிஞ்சாதான் தெரியும். அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நினைக்கிறேன்.
ஏன்னா இது வரைக்கும் Jadeja வுடைய பங்களிப்பு எவ்வளவு தூரம் சிஎஸ்கே மேட்ச்ல இருந்தது?
இல்லை, அதாவது நீங்க முதல்ல ஒரு விஷயம் சொன்னீங்க, அடுத்த கேப்டன்களாக பார்க்கப்பட்ட Jadeja, சாம் கரன் சொல்லிட்டு ரெண்டு பேரும் கேப்டன் மெட்டீரியலாக பார்க்கல. அவங்க ஆக்சுவலாக Jadeja வை ட்ரை பண்ணிட்டு Jadeja ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லிட்டு தான் ருத்ரா ருத்ராஜ் கெய்க்வாடை கொண்டு வந்தாங்க. ஒரு சீசன்ல வந்துட்டு Jadeja கேப்டன்ஷிப் கொடுத்துட்டு தோனி வந்துட்டு கைட் பண்ற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மேட்ச் ஸ்டீக் வந்துட்டு அவர் கேப்டன்ஷிப் பண்ணாரு. பெருசா வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வெற்றி பெறலை அப்படிங்கிறதுக்காக திரும்ப தோனி வந்துட்டு ஆ இல்ல திரும்ப வந்துட்டு தோனி வந்து அந்த கேப்டன்ஷிப் எடுத்துக்கிட்டாரு ஒரு எட்டு பத்து மேட்ச்க்கு அப்புறம்.
பிளே ஆஃப் கூட உள்ள போல. ஆ அந்த சீசன்ல தான் பிளே ஆஃப் கூட சிஎஸ்கே உள்ள போலங்கிறேன்.
அதனால இனி வந்துட்டு ஆமாம் ஆமாம் கடந்த ரெண்டு சீசனாவே அப்படிதான். ஆக்சுவலாக என்னன்னாக்கா அப்போதான் வந்துட்டு முடிவு பண்ணிட்டாங்க, இனி வந்து ரவீந்திர Jadeja வந்துட்டு கேப்டனாக நம்ம ப்ரொபோஸ் பண்ண போகிறது கிடையாது. அவர் ஏன்னா அப்படியே பின்வாங்கிட்டார். அதுக்கப்புறம் ருத்துராஜ் கெய்க்வாடை வந்துட்டு கொண்டு வந்தாங்க. ருத்துராஜ் கெய்க்வாட் வந்ததுக்கு அப்புறமும் பெருசா சென்னை சூப்பர் கிங்ஸ் சோபிக்கல அப்படிங்கிறதால அடுத்த கட்டத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தோனியினுடைய காலகட்டம்ங்கிறது வந்துட்டு மேபி இது லாஸ்ட் இயரா இருக்கலாம். ஏன்னா நம்மளும் சொல்லிக்கிட்டே இருக்கோம் இது லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர்னு சொல்லிட்டு அவர் விளையாடிட்டே இருக்காரு. தோனி சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடுறதுக்கான நோக்கம் வந்துட்டு நிறைய இருக்கலாம். தோனி வந்துட்டு ஒரு பிளேயரா என்ன வேல்யூ ஏற்படுத்துறாரு, என்ன வந்துட்டு கொடுக்குறாரு அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஏன்னா தோனி வந்து ரன் அடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. தோனி மிஞ்சி போனால் வந்து அடிக்கிறது ரெண்டு பால், கடைசி ரெண்டு பால் ரெண்டு சிக்ஸு, அது ஆடியன்ஸ்க்காக விருந்து படைக்கிறதுக்காக வராரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து டீமுக்கு நிறைய அடிஷ்னல் வேல்யூவாக இருக்கலாம். மேபி கேப்டன்ஷிப்ல நிறைய இன்புட்ஸ் கொடுக்கலாம். அடுத்த கேப்டன் உருவாக்குறதுல அவருடைய இன்புட்ஸ் வந்து நிறைய தேவைப்படலாம்.
பவுலர்ஸ்க்கு, ஃபீல்டர்ஸ்க்கு, பேட்ஸ்மேனுக்கெல்லாம் நல்லா இன்புட்ஸ் கொடுக்கக்கூடிய எஸ்
ஃபீல்டர்ஸ் கைட் பண்ணலாம். ஒரு நல்ல லீடர், ஒரு பெரிய லீடர், இந்தியாவில் வந்து இந்தியாவை வந்து கிட்டத்தட்ட பல நேரங்களில் வெற்றி பாதைக்கு அழைத்து சென்ற ஒரு கேப்டன். அவர் கேப்டனாக இல்லாத அப்பயும் கூட விராட் கோலியாக இருக்கட்டும், ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும், அவங்க கூடலாம் ஒரு லீடர் பண்புல, ஒரு தலைமை பண்புல வந்துட்டு அவங்களோட சேர்ந்து பயணித்த அனுபவம் கொண்டவர். தெரியும் அவர் வந்துட்டு உலக அளவில் வந்துட்டு
சச்சின் கூட, கங்குலி கூட, டிராவிட் கூட, இப்படி பெரிய பெரிய ஜாமான் கூட கூட விளையாண்டு நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு சச்சினுக்கு அடுத்த லெவல் ஒரு பேசும் பொருளா ஒரு ஜாம்பவனா மாறின தோனி அப்படின்னு சொல்லலாமா?
எல்லாரையும் கேப்டன் பண்ணிருக்காரு, விளையாண்டுருக்காரு தாண்டி இல்ல சச்சின் ஆ சச்சின்னா சச்சின் வந்து பிளேயர், கிரேட்டஸ்ட் பிளேயர், அதை விட்டுருங்க. ஒரு கேப்டனா அவங்க எல்லாரையுமே ஒரு கேப்டன் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட நிறைய பிளேயர்ஸை வந்துட்டு கேப்டன் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இதையெல்லாம் தாண்டி சிஎஸ்கேக்கு அவர் எங்க தேவைப்படுறாருனாக்கா அவர் ஒரு பிராண்டு.
எஸ்,
சிஎஸ்கேனுடைய பிராண்டே யாருனாக்கா தோனி தான்.
தோனி தான்.
தோனி தான் ஒட்டுமொத்த அணியினுடைய அடையாளமா இருக்காரு. அவர் கமர்ஷியல் வேல்யூ அவர். இப்ப சிஎஸ்கேவினுடைய மதிப்பீடு எங்க வந்துட்டு சொல்லப்படுது, அவருடைய ம சிஎஸ்கேவினுடைய மதிப்பீடு எங்க வந்துட்டு அளவிடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தோனியை வச்சு தான். தோனியை சுற்றி இவ்வளோ ஆடியன்ஸ் கட்டமைச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ஆடியன்ஸை சுற்றி தான் ஒரு சிஎஸ்கேங்கிற பிராண்டுக்கு மதிப்பீடை வந்து கூட்ட முடியும், இல்லை குறைக்க முடியும். அப்போ தோனி அதனால தான் தொடர்ச்சியாக அங்கே இருக்கிறாருன்னு நினைக்கிறேன், இருக்க வைக்கப்படுறாருன்னு நினைக்கிறேன். சிஎஸ்கேவே சொல்லலாம், அந்த நிர்வாகமே சொல்லலாம், நீங்கள் இருங்க இன்னும் கூட கொஞ்ச நாள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிச்சயமா ஏதோ ஒரு காலகட்டத்தில் தோனியால் நடக்கவே முடியாத ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா வயசானா எல்லாருமே அப்படிதான் ஸ்போர்ட்ஸ் தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ண முடியாது. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஆயிட்டார் அவர், நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நீங்கள் எவ்வளோ ஃபிட்டான ஆளாக இருந்தாலும் கூட அந்த ஃபிட்னஸோட, ஏன்னா லாஸ்ட் சீசன்லேயே அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார், எவ்வளோ டீஹைட்ரேட் ஆனார், எவ்வளோ கீழே விழுந்தார், இத்தனைக்கும் வந்துட்டு பெருசாக பேட்டிங் பண்ணலை அவர். அதுக்குமே இப்படியான சூழல் இருக்கும்பொழுது நிச்சயமாக இந்த வருஷமோ இல்லை அடுத்த வருஷமோ அவருக்கான எண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இன்னும் பத்து வருஷம் விளையாட போகிறது இல்லை அவர், அதான் உண்மை. அப்போ அடுத்த கட்டத்துக்கு இவங்க நகர வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னும் போது ஜடேஜாவே இவங்க அந்த ஆல்டர்னேட் பொசிஷனில் பார்க்கல. இப்போ ஒரு பெரிய ஆளை தேடுறாங்க, ஒரு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனை தேடுறாங்க. அப்போ தேடும் போது தான் சஞ்சுவை வந்துட்டு ஃபைன் பண்ணுறாங்க. சஞ்சுவை ஃபைன் பண்ணி சஞ்சுனுடைய மணிக்கு இங்கே யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தா அந்த விலைக்கு யார் இருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது யார் யார் இருக்கானா Jadeja இருக்காரு. அப்போ ட்ரேட் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படுது அவங்களுக்கு. ஏன்னா ட்ரேட் பண்றோம்னாக்கா அப்போ ராஜஸ்தான்காரன் சும்மா sanju samson கொடுக்க மாட்டான். அது அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் அவங்ககிட்ட கொடுத்தாதான் அவன் சஞ்சுவை கொடுப்பான். அப்போ அந்த புள்ளியில தான் சிஎஸ்கே வந்துட்டு வேற வழி இல்லாம Jadeja வை கொடுத்துட்டு sanju samson எல்லா வகையிலையும் தேவைப்படுறாரு, மேபி ஒரு லீடர்ஷிப்பா பாக்குறாங்க அவங்க. அடுத்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு வந்துட்டு சென்னையை வழிநடத்தக்கூடிய ஒரு பிளேயரா பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதனால மேபி சஞ்சு கிட்ட போயிருக்காங்க.
Jadeja பொறுத்த வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமுக்கு வரத்துக்கு முன்னாடி அவர் ஆல்ரெடி ராஜஸ்தான் டீம்ல தான் இருந்து சிஎஸ்கேக்கு பயங்கரமா டஃப் கொடுத்தார்.
ஆமா,
பேட்டிங்லலாம் பயங்கரமா, பேட்டிங் ஃபவுலிங்லலாம் பயங்கரமா டஃப் கொடு
இல்ல இல்ல ஆக்சுவலா ஆக்சுவலா என்னன்னா அது வந்து ரொம்ப பட்டிங் ஸ்டேஜ் தான் அவருக்கு. நீங்க சொன்ன அளவுக்கு தப்பு கொடுத்தாரான்னு தெரியல ஆக்சுவலா.
இல்லை ரெண்டு மேட்ச் பயங்கரமா டஃப் கொடுத்தாரு.
ஆனா அந்த டீம் தான் அவர் வந்துட்டு ஃபைன் பண்ணுச்சு. எங்க இருந்து ஜடேஜாவுடைய தொடக்கம் ஆரம்பிக்குதுனாக்கா, Jadeja கோலி எல்லாரும் வந்து ஒரே டீம்ல அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப் விளையாடினவங்க. உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கான்னு தெரியல எனக்கு. டூ தௌசண்ட் எயிட் நினைக்கிறேன். டூ தௌசண்ட் எயிட்ல வந்துட்டு India under nineteen world cup win பண்ணாங்க. அதுல கோலி வந்து கேப்டன், Jadeja அவர் கீழே விளையாடின ஆளு. அப்படியாக தான் அவருடைய பயணம் தொடக்கம் ஆரம்பிக்குது. அந்த அண்டர் நைன்டீன்ல பார்த்துட்டு தான் அவர் வந்து ஆக்ஷன்ல செலக்ட் ஆகுறாரு, ராஜஸ்தான் டீம்ல எடுக்கிறாங்க. ஆக்சுவலா வந்துட்டு அப்போ ரொம்ப ரொம்ப துரு துருன்னு இருப்பார். அவருடைய ஃபீல்டிங் தான் உங்களுக்கு தெரியல, எக்ஸ்ட்ராடனரி ஃபீல்டர்.
இப்போ கொஞ்சம் மந்தமாயிட்டாரோ Jadeja?
மந்த ஆகல, அவர் எந்த காலத்துலயும் மந்தமாகல. Still the extraordinary fielder in வேர்ல்டுன்னு நினைக்கிறேன். ஸ்டில் எக்ஸ்ட்ராடனரி ஆல்ரவுண்டர், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர் எந்த காலத்துலயும் மந்தம். ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் வந்துட்டு ஃபார்ம் குறையலாம், மந்தம்லாம் ஆக மாட்டாங்க. எப்படி சொல்லுவாங்கனாக்கா, இந்த மாதிரி விட்ரன்ஸ்
சரி, இப்போ Jadeja அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காரு, அப்படி பார்த்துக்கலாமா?
அவுட் ஆஃப் ஃபார்ம்னா நான் சொல்ல மாட்டேன். இதுதான் சொன்னேன், ட்ரேடுக்கான காரணம் இதுதான். அவர் வந்து கரியனுடைய எண்ட்ல இருக்காரு. அப்ப அடுத்த பத்து ஆண்டுகள் ஒரு அணியை வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் தேவை. மேபி இன்னும் ஜடேஜா ரெண்டு மூணு வருஷம் தான் விளையாடுவாரு. அப்ப இப்பவே வந்துட்டு அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்ப ஜடேஜாவை வச்சுக்கிட்டு சஞ்சு சாம்சனை கூட்டின்னு வரனால சிக்கல் இருக்குது. என்னன்னாக்கா இப்போ ஒரு ட்ரேட் பண்ணணும்னாக்கா அந்த ஒர்த்துக்கான ஒரு பிளேயரை ட்ரேட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. ராஜஸ்தான் ஜடேஜா வேணும்னு கேட்டிருப்பாங்க. ஓகே, நாங்க ஜடுவை வந்துட்டு வேற வழி இல்லாம கொடுக்குறோம், சஞ்சு எங்களுக்கு வேணும்னு அவங்க எடுத்திருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
சஞ்சுவை பொறுத்த வரைக்கும் நல்ல பேட்ஸ்மேன், கீப்பர் வேற மெயினா. அப்ப கீப்பராகவும் ஒரு பேட்ஸ்மேனாகவும் சஞ்சு சிஎஸ்கே டீம் எடுத்திருக்கு அப்படின்னா அப்ப தோனிக்கு இதுதான். ஏன்னா தோனியை பொறுத்த வரைக்கும் கீப்பிங் தான் நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம்ல. அப்ப தோனிக்கு இதுதான் லாஸ்ட் மேட்ச் அப்படின்னு பார்த்துக்கலாமா? லாஸ்ட் ஐபிஎல் சீசன்.
இல்ல லாஸ்ட் ஐபிஎல் அது அதுதான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் அப்படிதான் நினைச்சேன் நான், இந்த வாட்டி அப்படிதான் நினைக்கிறேன். நான் சொல்றேன், தோனியினுடைய பிரசன்ஸ் வந்து இதுக்காக தான் இருக்கு.
ஓகே,
அவர் ஏற்படுத்துற அந்த கமர்ஷியல் வேல்யூ, அதாவது நம்ம நினைக்கிறோம் ஐபிஎல்ங்கிறது ஒரு விளையாட்டு மட்டுங்கிறது, ஐபிஎல்ங்கிறது மிகப்பெரிய வர்த்தகம் இல்ல அது.
அப்ப இந்த ஐபிஎல் சீசனை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே மேட்சை பொறுத்த வரைக்கும் தோனிக்கு பக்கத்திலேயே சஞ்சுவை நிப்பாட்டி வச்சு இப்படிதான் ஃபீல்டிங் இது பண்ணணும் அப்படின்னு மேபி ஒருவேளை ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய விஷயங்களை சிஎஸ்கே டீம் எதுவும் மேனேஜ்மெண்ட் எதுவும் பிளான் வச்சிருக்காங்களோ?
அந்த அளவுக்கு இல்ல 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 ஆக்சுவலா என்னன்னா, ஏன் சஞ்சுவை தேர்ந்தெடுக்கிறாங்கனாக்கா அந்த அளவுக்கு சஞ்சு வந்துட்டு இன்எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. சஞ்சு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, அந்த நுணுக்கங்கள்லாம் அந்த நுணுக்கங்கள்லாம் எல்லாருக்கிட்டையும் தெரிஞ்சுக்கிறது தான்.
பட் அந்த குட்டி குட்டியான அந்த அந்த நுணுக்கங்கள் சொல்லுவாங்களே, ஆ பக்கத்துல நிக்க வச்சு சொல்லும் பொழுது தானே அது விளையாண்டுக்கிட்டே பண்ணும்போது தானே அது இதாகும் நேச்சுரலாவே.
இல்ல அது பார்த்து கத்துப்பாப்ல, நிறைய விஷயங்கள் கத்துப்பாப்ல, அதுல மாற்றுக்கிறது இல்லை. எல்லாருக்கிட்டையும் ஒரு வேல்யூ எடுத்துக்கிறதா, அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி.
ம்
தோனியும் சில கத்துக்கிட்டு இருப்பாப்ல நிறைய பேர்கிட்ட இருந்து, கோலியும் கத்துக்கிட்டு இருப்பாப்ல, அதுல மாற்று இல்லை. அவங்க வந்து சஞ்சு எப்படி பாக்குறாங்கனாக்கா, சஞ்சு ஆல்ரெடி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ரன் அடிச்சார் ஐபிஎல்ல, ஒரு வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் இத்தனை வருஷம் கேப்டன்ஷிப் பண்ணிட்டாரு. அப்ப அவர் வந்துட்டு வந்தா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஃபீல் இருக்கு அவங்களுக்கு. ஒரு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், நல்ல ஒரு ஹிட்டரு, ஒரு தோனிக்குடைய ரீப்ளேஸ்மெண்ட்டா பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். தோனியும் ஒரு பயங்கரமான ஹிட்டரு. ஆனா தோனி வந்து டவுன் the order ஆடக்கூடியவர், இவர் வந்து டாப் ஆர்டர் ஆடக்கூடியவர். ரெண்டாவது ஒரு கேப்டன்ஷிப் எபிலிட்டிஸும் இவருக்கு இருக்கிறதா பாக்குறாங்க. ராஜஸ்தான் வந்துட்டு பிளே ஆஃப்ஸ் தான் கூட்டு போயிருக்காரு. அப்ப சிஎஸ்கே வந்து நம்ம கட்டமைச்சா ஒரு இவரை சுத்தி கட்டமைச்சோம்னா ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும். ஏன்னா சிஎஸ்கே தாட் என்னவா இருக்குன்னா, இவரை வச்சு ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் பிளான் இருக்கு. ஒரு ஒர்க் அவுட் தானே, நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறோம், அது ஒர்க் அவுட் ஆகலன்னா அது நம்ம பிரச்சனை கிடையாது. இப்போ ருத்ராஜ் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தாங்க, it won't work out. அதனால it won't work அவுட்னாக்கா இது எப்படி சொல்றது, அது ஒர்க் அவுட் ஆகலை.
சிஎஸ்கே டீம்ல நல்ல ஃபார்ம்ல இருந்த சாம் கரனை விட்டு கொடுத்துட்டோம்ல, இது சிஎஸ்கேக்கு லாஸ் தானே?
லாஸ்ட்னா கிடையாது, அது பிளேயர்னா ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்றோம், ஒருத்தர் எடுக்கிறோம்னாக்கா அது ஆக்சுவலா இவங்க சஞ்சு அவ்வளோ சஞ்சுவோட பிரசன்ஸ் அவ்வளோ முக்கியமா பாக்குறாங்க.
ஒரு நல்ல பிளேயர்ல ஆக்சுவலி ஒரு நல்ல கீ பிளேயர்ல. இல்ல சஞ்சுவோட பிரசன்ஸ் ரொம்ப முக்கியம், அதனால ஜடேஜா விட்டு கொடுத்துட்டோம்.
சஞ்சு வந்து ஃபியூச்சரா பாக்குறாங்க.
பட் சாம் கரன்
இப் அதுதான் சொல்றேன், சாம் கரன் வந்து எப்படின்னா, சாம் கரனை விட சஞ்சு முக்கியம். ஜடேஜாவே முக்கியம் இல்லாம சாம் கரன் ஓகே இல்ல, ஜடேஜாவே விடுறதுக்கு தயாரா இருக்காங்கனாக்கா சாம் கரன் அவங்களுக்கு பெரிய பொருட்டா இருக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் சஞ்சுவை சுத்தி அணியை கட்டமைக்கணும்னு நினைக்கிறாங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே சரி, ஜடேஜாக்கு பதிலாக சாம் sanju samson எடுத்துட்டாங்க.
ஏன்னா அவர் சிஏ
அப்ப சாம் கரனுக்கு பதிலாக அப்ப யாரு?
ஆக்ஷன்ல எடுப்பாங்க யாரையாவது.
ஓகே,
சா சாம் கரன் மாதிரியான எவ்வளோ பேர் ஆட்கள் இருப்பாங்க, புது பிளேயர்ஸ் இருப்பாங்க. ஆக்ஷன்ல வந்துட்டு எப்பயுமே எக்ஸ்ட்ராடனரியா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு டீம் தான் சிஎஸ்கே. இது வரைக்கும் ட்ரேடே அதிகமாக பண்ணாத ஒரு டீமும் சிஎஸ்கே தான். ஒரே ஒரு ட்ரேடு தான் பண்ணியிருக்கு, ராபின் உத்தப்பா மட்டும் தான் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பண்ற ரெண்டாவது ட்ரேடு sanju samson. அப்போ சஞ்சு எந்த அளவுக்கு அவங்க வேல்யூ பண்ணியிருக்காங்கிறதா இங்கே ஹைலைட்டான விஷயம். ஏன்னா இப்போ நடக்க போகிறது மினி ஆக்ஷன். மெயின் ஆக்ஷன்னாக்கா எல்லா பிளேயர்ஸும் வந்து பூலுக்கு வருவாங்க, களத்துக்கு வருவாங்க, அதாவது ஆக்ஷனுக்கு வருவாங்க. வெறும் மூணு நாலு பிளேயர் மட்டும் தான் ஒரு டீம் ரீட்டைன் பண்ணுவாங்க. மினி ஆக்ஷனுங்கிறது அப்படி கிடையாது. அவங்க யாரை வெளியிடுறாங்களோ அவங்க மட்டும் தான் வந்துட்டு ஆக்ஷனுக்கு வருவாங்க. மீதி கோர் டீம் எல்லாம் அவங்கவுங்க டீம் கிட்டே அப்படியே இருக்கும். அப்போ பெரிய பிளேயர்ஸை மோஸ்ட்லி வெளியில வரமாட்டாங்க. இப்படியான புள்ளியில சஞ்சு வந்துட்டு நம்ம ஆக்ஷனுக்கு வந்து எடுக்கிறதுங்கிறதெல்லாம் பெரிய குதிரைக்கொம்பான விஷயம். அதனால ட்ரேட் போயிடுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடுக்கு போயிருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இது ஒரு சாமர்த்தியமான முடிவு தான் நினைக்கிறேன்.
இந்த வருஷம் சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் வந்து அந்த ஐபிஎல்ல எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்னு ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கும்ல?
தெரியல, எனக்கு சத்தியமா தெரியல. நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா நம்ம சொல்ல முடியாதுல்ல, கிரிக்கெட் வந்துட்டு ஒரு ஃபன்னி கேம். கிரிக்கெட்ல வந்துட்டு நம்ம ஷீட்ல பெரிய டீமா பார்ப்போம், பார்த்தா அங்கே போய் கிரவுண்டில் சொதப்புவாங்க, பெரிய பெரிய ஆட்களாக இருப்பாங்க. ஆர்சிபி பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஆர்சிபியில் இல்லை ஆக்சுவலாக என்னன்னாக்கா கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் இருந்தாலும் கூட காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இப்போ சிஎஸ்கே கிட்ட இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஆர்சிபிக்கு ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு பெரிய பெரிய ஜாமான்கள்லாம் வச்சிருந்தது. Kohli, A B de Villiers, Chris Gayle, இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இருந்தபோது ஜெயிக்காத ஆர்சிபி ரஜத் பட்டிதார் தலைமையில வந்து ஒரு கப் அடிச்சுட்டு போகுதுன்னா அதுதான் கிரிக்கெட். கிரிக்கெட்ல வந்துட்டு லெஜண்ட்ஸை தாண்டி காம்பினேஷன், பதினோரு பிளேயர்ஸ்னுடைய கான்ட்ரிபியூஷன், எத்தனை பவுலர்ஸ் அங்கே இருக்காங்க, அவங்க எவ்வளோ வேல்யூ பண்ணுறாங்க, ஒரு டீமுக்கு எவ்வளோ அடிஷ்னல் வேல்யூவாக இருக்கிறாங்க, பேட்ஸ்மேன் எந்த அளவுக்கு அந்த ஆறு பேரும் விளையாடுறாங்க, ஒருத்தர் விளையாடாம போனால் ஒருத்தர் காப்பாற்றுறது, இப்படி இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு பேரை சார்ந்து ஒரு டீம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, அந்த டீம் வந்துட்டு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த டீம் வெளில பிரகாசமாக தெரியலாம், ஆனால் மேட்சஸ் வின் பண்ணுறது, சீரியஸ் வின் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு ஒட்டுமொத்த ஒரு டீமுடைய கான்ட்ரிபியூஷனாக இருந்தால் மட்டும் தான் அது நடக்கும். அது கடைசியாக இப்போ தான் ஆர்சிபிக்கு அமைஞ்சது. ரொம்ப நாள் கழிச்சு கப்பு ஜெயிச்சாங்க. கிட்டத்தட்ட கோலியோட கனவு நிறைவேறிச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ சரி, அப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அஞ்சு கப்பு சிஎஸ்கே வச்சிருக்கு, மும்பை ஏசி அஞ்சு கப்பு வச்சிருக்காங்க. Most successful franchise of I P L cricket நினைக்கிறேன் உங்க ரெண்டு பேரும்.
சஞ்சு சாம்சனுடைய வருகையினால சிஎஸ்கேவோட எதிர்பார்ப்பு இந்த வருஷம் கொஞ்சம் எகிரி இருக்கு.
எகிரி இருக்கு.
இந்த வருஷம் ஐபிஎல் மேட்ச் எப்படி இருக்குன்னு
ஆ அப்படி சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க Jadeja போனதுக்கு.
<laughs>
இவ இதே ஆட்கள் தான் Jadeja வந்துட்டு விக்கெட் ஆனால் சந்தோஷப்பட்ட ஆட்கள். ஏன்னா அடுத்து தோனி இறங்க போறாருன்னு சொல்லிட்டு கத்தி கூச்சா கூச்சலிட்ட ஆட்கள் வந்துட்டு இப்போ Jadeja போறாரு போறாருன்னு Jadeja சந்தோஷமா இருப்பாரு. டேய் நான் விக்கெட் ஆகி போனா சத்தம் போட்ட ஆள் தானே நீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலா என்னன்னாக்கா அவங்க தோனி மேல இருக்கக்கூடிய அஃபெக்ஷன்ல அடுத்து தோனி விளையாட வரணும், அவரை பார்க்கணுங்கிறதுக்காக எப்படா Jadeja விக்கெட் விழுன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ Jadeja போன உடனே அவருக்காக ஃபீல் பண்றாங்க.
ஃபீல் பண்றேன்.
ஏன்னா Jadeja வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரியர் மாதிரி இருந்திருக்காரு சிஎஸ்கேக்கு. எப்படி சொல்றதுனாக்கா ஒரு ரெண்டு மூணு பிளேயர்ஸ் தான் வந்துட்டு ஒரு ஒரு டீம் இருக்குனாக்கா அதில் எல்லா பிளேயரும் பிளேயர்ஸாக இருப்பாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் வந்துட்டு வாரியர்ஸாக இருப்பாங்க. வாரியர்ஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா மேட்ச் வந்து எவ்வளோ இக்கட்டான சூழலில் இருந்தாலும் அதை வந்து தன் பக்கம் திருப்பி அதை வெற்றியை சாத்தியப்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு ஃபைனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, I think வந்து லக்னோ கூடயா இல்லை யார் கூட, குஜராத் கூட நினைக்கிறேன். குஜராத் கூட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஃபைனலாக டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன், டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை எனக்கு. அந்த ஃபைனலில் வந்துட்டு ரெண்டு பாலுக்கு பத்து ரன் அடிக்கணும். Jadeja வந்துட்டு ஸ்ட்ரைட்ல ஒரு ஸ்ட்ரெயிட்ல ஒரு சிக்ஸ் வாங்கி அடிப்பாப்புல, ரீச் பாலை வாங்கி தூக்கி போட்டு அடிப்பாப்புல வெளியில. அடுத்து ஒரு பால் காலில் போட்டோடனே அதை வந்து லெக் லான்ஸ் பண்ணி விடுவாப்புல, ஃபோர் போகும். ரெண்டு பாலுக்கு பத்து ரன் அடிச்சு அந்த மேட்சை ஜெயிச்சு கொடுப்பாப்புல. ஃபைனல் வந்து சிஎஸ்கே கப்பு தூக்கும் அந்த ஐபிஎல் கப்பை. உடனே வந்து தோனி அவ்வளோ எமோட் ஆகிற ஆளே கிடையாது. தோனி எமோட் ஆகி கண்ணுலாம் லைட்டாக கலங்கி Jadeja வை தூக்குவாப்புல. அப்படிலாம் தூக்கி செலிப்ரேட் பண்ணுற ஆளே கிடையாது. Jadeja வை தூக்கி இருப்பாப்புல. அந்த வகையில் Jadeja வந்து ரொம்பவே ப்ரெசன்ஸ் கொடுத்துருக்காரு. பவுலிங்காக இருக்கட்டும், பேட்டிங்காக இருக்கட்டும், ஃபீல்டிங்காக இருக்கட்டும், இப்படி ஒரு ஆல்ரவுண்டர் கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ ராஜஸ்தானுக்கு என்னன்னாக்கா, நம்ம எடுத்த பையன் ராஜஸ்தான்ல இருந்தால் சிஎஸ்கேக்கு போனார், இப்போ திருப்பி ராஜஸ்தானுக்கு வராருன்னும் போது அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம். அதை தான் வந்துட்டு டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. Jadeja டூ பாயிண்ட் ஓன்னு போட்டு அந்த தளபதியோட பாட்டு, அதாவது விஜயோட பாட்டை போட்டு. ஆக்சுவலாக ராஜஸ்தானுடைய சோஷியல் மீடியா அட்மின் வந்து தமிழ்கார பையன் போல, அவன் அடிக்கடி தமிழ் பாட்டு போடுவான். அந்த சோஷியல் மீடியா அட்மின் ஆக்சுவலாக அந்த ஃபேஸ்புக்கு, இந்த ட்விட்டர்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆள், இந்த இன்ஸ்டாலாம் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆள். இப்போ தமிழ் பாட்டை போட்டு தெறிக்க விட்டுருக்கான். ஜடேஜான்னு போட்டு தளபதி இஸ் பேக்குன்ற மாதிரிலாம் போட்டு டூ பாயிண்ட் ஒன் போட்டு பயங்கரமாக போட்டு விட்டுருக்கான். ராஜஸ்தான் ஃபேன்ஸ் யோசிக்கிறாங்க, நிறைய தமிழ் பாட்டாக வந்துட்டு இருக்கேன்னு யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த வருஷம் ஐபிஎல் எதிர்பார்ப்பை விட இன்னும் பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த வருஷம் மேட்ச் எப்படி இருக்க போகுது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த எந்த மாதிரியான நியூ பிளேயர்ஸ்லாம் சிஎஸ்கே டீமில் வர போகிறாங்க அப்படிங்கிறதையும் அதை பொறுத்து நம்ம நிறைய விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிட்டீங்க, நன்றி.
நன்றி.